வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு நிறைவு விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மதிப்பிற்குரிய தோழர் மு. வீரபாண்டியன் அவர்களே, இந்த மகத்தான நிகழ்வை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தேசிய செயலாளர் தோழர் ராமகிருஷ்ண பாண்டா அவர்களே, தோழர் ஆனி ராஜா அவர்களே, அண்ணன் இரா முத்தரசன் அவர்களே, கொடியேற்றி வைத்து நிகழ்வை சிறப்பித்திருக்கிற மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் கோ பழனிசாமி அவர்களே, நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற கட்சியின் மாநில துணை செயலாளர் தோழர் நா பெரியசாமி அவர்களே, துவக்க உரையாற்றி இந்நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய தோழர் கே சுப்பராயன் அவர்களே, சிறப்புரை ஆற்றவிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் டி ராஜா அவர்களே, தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே, நிறைவாக நம்மிடையே பேருரை ஆற்றவிருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர், இந்தியாவுக்கே வழிகாட்டியாக விளங்கும் டிராவிடியன் மாடல் என்னும் ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களே, திரளாக கூடியிருக்கிற இடதுசாரி ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரத்தின் அருமை கருதி தலைவர்களின் பெயர்களை விழிக்க இயலவில்லை, பொறுத்தருள வேண்டுகிறேன். ஆதிக்கத்தை எதிர்க்க முடியும், ஒடுக்குமுறையை எதிர்க்க முடியும், சுரண்டலை எதிர்க்க முடியும் என்கிற நம்பிக்கையை விதைத்த இயக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி. முதலாளித்துவத்தை எதிர்க்க முடியும் என்கிற நம்பிக்கையை தொழிலாளர்களிடையே விதைத்த இயக்கம். தொழிலாளர்களை அரசியல்படுத்தி அமைப்பாக்கி அணிதிரட்டி முதலாளித்துவத்திற்கு எதிரான அறப்போர்களை நடத்தி சாதித்து காட்டிய இயக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி இயக்கங்கள். பெரும் நில உடைமை சக்திகளாக இருக்கிற பண்ணையார்களை எதிர்த்து போரிட முடியும் என்கிற நம்பிக்கையை காலம் காலமாக கழனிகளில் உழன்று கொண்டிருந்த உழவர் பெருங்குடி மக்களை அமைப்பாக்கிய பெருமைக்குரிய இயக்கம் இடதுசாரிகள் கட்சி.
சாதி ஆதிக்கத்தையும் எதிர்த்து போரிட முடியும் என்பதற்கு இன்றைக்கும் சாட்சியமாக நிற்கிற இயக்கம் இடதுசாரி இயக்கம், கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த சமூகத்தில் நிலவுகிற வர்க்க முரண்களை எதிர்த்து, சாதிய முரண்களை எதிர்த்து, பாலின முரண்களை எதிர்த்து அந்த பாகுபாடுகளை களைய வேண்டும் என்பதற்கான முற்போக்கு அரசியலை இந்த மண்ணில் விதைத்த பெருமைக்குரிய இயக்கம் தேசிய அளவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அதனை தொடர்ந்து இயங்குகிற இடதுசாரிகள் கட்சிகளும் ஆகும். இந்த மண்ணில் இடதுசாரி இயக்கங்களால் தான் விளிம்பு நிலை மக்களிடையே மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு ஏற்பட்டது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அவர்களை அமைப்பாக்கியதில், அரசியல் படுத்தியதில் மிகப்பெரிய பங்களிப்பு இடதுசாரிகளுக்கு உண்டு. அதற்காக இடதுசாரிகள் செய்த தியாகங்கள் அளப்பரியது. சாதி, மதம், மொழி, இனம், தேசம் என்கிற அடையாளங்களை தாண்டி உழைக்கும் மக்களை, விளிம்பு நிலை மக்களை நேசிக்கிற இயக்கம் இடதுசாரி இயக்கம். சாதியை பிடித்து கொண்டு தொங்குவதோ, மதத்தை பிடித்து கொண்டு தொங்குவதோ, மொழி, இனம் என்கிற அடிப்படையிலான தேசியவாதத்தை பிடித்து கொண்டு தொங்குவதோ முற்போக்கான அரசியல் இல்லை. உழைக்கிறவர்கள் யாராயிருந்தாலும், எந்த மொழியை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும், எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும், எந்த தேசத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்காக போராட வேண்டும் என்கிற போர்க்குணத்தை விதைத்த இயக்கம் இடதுசாரிகள் இயக்கம். அதனால்தான் சேக்குவேரா உருவாக முடிந்தது. அதனால்தான் மாவோ உருவாக முடிந்தது. இனி எந்த காலத்திலும் இந்த சமூக கட்டமைப்பை மாற்றவே முடியாது என்று முடங்கி கிடந்த மக்களை அமைப்பாக்கி திரட்டி ரஷ்யாவில் ஜார் மன்னர்களை வீழ்த்தி ஒரு ஜனநாயக புரட்சியை நிகழ்த்தி காட்டிய இயக்கம் இடதுசாரி இயக்கம். காலம் காலமாக மக்கள் இப்படியே அடிமைத்தனத்தில் உழலுகிறார்கள், அதற்கு பழகி போனார்கள், இனி அவர்களை ஒன்றும் செய்ய இயலாது என்று எண்ணாமல் அவர்களை அரசியல் படுத்த முடியும், அமைப்பாக்க முடியும், வெகுண்டெழச் செய்ய முடியும், படைகட்ட முடியும், ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட முடியும் என்கிற நம்பிக்கையை விதைத்து சோவியத் புரட்சியை சாதித்து காட்டிய இயக்கம் இடதுசாரி இயக்கம். அதனை பின்பற்றி சீனாவிலே மக்கள் சீனம் அமைந்தது.
பண்பாட்டு புரட்சி நிகழ்ந்தது. இப்படி உலகளாவிய அளவில் எங்கெல்லாம் மனிதகுலம் அடக்குமுறைக்கு ஆளாகிறதோ, உழைப்பு சுரண்டலுக்கு உள்ளாகிறதோ, அங்கெல்லாம் செங்கொடி பறக்கும் என்கிற சிந்தனையை விதைத்த அரசியல் தான் இடதுசாரி அரசியல். உலகளாவிய அளவில் வலதுசாரிகளுக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக உருவான இயக்கம்தான் இடதுசாரி இயக்கம். இந்தியாவிலும் அப்படி ஒரு நூறாண்டு காலம் இந்த இயக்கம் அளப்பரிய சாதனைகளை செய்து காட்டியிருக்கிறது. அதற்கு நம் மண்ணே, தமிழ் மண்ணே ஒரு சான்று. அம்பேத்கரின் பெயரில் இயக்கங்கள் உருவாவதற்கு முன்பே, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் தலைமையிலான இயக்கங்கள் இந்த மண்ணில் உருவாவதற்கு முன்பே, அவை விரவி பரவி வளர்வதற்கு முன்பே ஒடுக்கப்பட்ட மக்களை அமைப்பாக்கிய இயக்கம், தஞ்சை கீழ்வெண்மணியில் இந்த மக்களுக்கான விடுதலை இயக்கத்தை நடத்திய இயக்கம், சாதி ஒழிப்பை முன்னிறுத்திய இயக்கம், நிலவுடைமை ஆதிக்கத்தை எதிர்த்த இயக்கம், அதற்காக சிந்திய ரத்தம் அளப்பரியது, சந்தித்த நெருக்கடிகள் அளப்பரியவை. அப்படி இந்த மண்ணிலே, தமிழ் மண்ணிலே இத்தனை சாதனைகளை படைத்திய படைத்ததைப் போல இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் இன்றைக்கும் செங்கொடியினர் நடத்தி இருக்கிற சாதனைகளின் சுவடுகள் மறைந்து விடவில்லை. இன்றைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பழங்குடி மக்களுக்காக ஆயுதம் ஏந்தி களத்தில் நிற்பவர்கள், அவர்களுக்கு நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், தேர்தல் அரசியல் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நம்பி களத்தில் நிற்கிற நம் மீது அவர்களுக்கு முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் நமக்காக போராடுகிறவர்கள். இன்றைக்கு கார்ப்பரேட் மயமாவதை எதிர்த்து நிற்கிறவர்கள், முதலாளிய சுரண்டலை எதிர்த்து நிற்பவர்கள், எல்லாவற்றையும் விட ஆதிக்க சாதி வெறியர்களை எதிர்த்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக, பழங்குடியின மக்களின் விடுதலைக்காக கடுமையான நெருக்கடிகளை, சவால்களை களத்திலே சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் இடதுசாரிகள். அவர்கள் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் என்ற பெயரில் இருக்கலாம், மாவோயிஸ்ட் என்ற பெயரில் இருக்கலாம், ஆனாலும் அது இடதுசாரி அரசியல், அது முற்போக்கு ஜனநாயக அரசியல், அடையாள அரசியலை தகர்க்கும் புரட்சிகர அரசியல்.
நாம் நம்புகிற இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை அவர்கள் மறுதளிக்கலாம், ஆனால் அவர்கள் மக்களுக்காக நிற்கிறார்கள். ஆக இந்தியா முழுவதும் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, உழைக்கிற மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக, பெண்களுக்காக, தொழிலாளர்களுக்காக, உழவர்களுக்காக சிந்திக்கிற இயக்கமாக, செயல்படுகிற இயக்கமாக, புரட்சிகர அரசியலை கற்பிக்கிற இயக்கமாக இடதுசாரி இயக்கங்கள் இருக்கின்றன என்பதை நாம் இன்னும் இன்னும் வெகு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இடதுசாரி இயக்கங்களின் இன்னொரு வடிவமாகத்தான் இந்த மண்ணில் பெரியார் இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்களின் இன்னொரு பரிமாணமாகத்தான் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளை தாங்கி நிற்கிற அம்பேத்கர் இயக்கங்கள். அம்பேத்கர் இயக்கங்கள் சாதிய இயக்கங்கள் அல்ல. பெரியார் இயக்கமும் திராவிட அரசியல் என்கிற அடிப்படையிலே ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்குள்ளே முடங்கி இருக்கிற அரசியல் அல்ல. அதுவும் இடதுசாரி அரசியல் தான். அதுவும் உலகளாவிய பார்வை கொண்டதுதான். இந்த மண்ணை பீடித்திருக்கிற ஆரியம் என்கிற பார்ப்பனியம் என்கிற சனாதனத்தை வேறறுக்க தொடங்கிய இயக்கம்தான் பெரியாரிய இயக்கம். எனவே பெரியாரிய இயக்கமும் ஒரு இடதுசாரி இயக்கம்தான், அம்பேத்கரிய இயக்கமும் இடதுசாரி இயக்கம்தான். இடதுசாரி சக்திகள் இந்த அமைப்புகளோடு நெருக்கமாகவும் இணக்கமாகவும் தீவிரமாகவும் இணைந்து பணியாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. நான் அடிக்கடி இடதுசாரிகளின் மேடைகளில் சொல்லுவதுண்டு, மாயாவதி, ராம்விலாஸ் பாஸ்வான், ராம்தாஸ் அத்வாலே போன்ற தலைவர்கள் எல்லாம் வலதுசாரிகளோடு போய்விட்டார்கள் என்று நாம் விமர்சிக்கிறோம். அந்த வலதுசாரிகள் இந்த தலைவர்களை நெருங்கி அரவணைத்து அவர்களை தம்வயப்படுத்துவதற்கு மேற்கொண்ட முயற்சிகளைப் போல இடதுசாரி இயக்கங்கள் எந்த அளவுக்கு அம்பேத்கர் இயக்கங்களை அரவணைத்திருக்கிறோம் என்பதை ஒரு சுய விமர்சனமாக பார்க்க வேண்டும் என்று நான் சொல்லுவதுண்டு. தோழமையாக இதை நான் முன்வைப்பதுண்டு. அம்பேத்கர் இயக்கங்களை சாதிய இயக்கங்களாக புறந்தள்ளி ஒதுக்கி விட்டால் அவர்கள் வலதுசாரிகளோடு போய் சேருவதற்கான சூழல் தான் உருவாகும். சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற எந்த இயக்கமும் வலதுசாரி இயக்கம் இல்லை. சுரண்டலை எதிர்த்து போராடுகிறவர்கள் அம்பேத்கர் பெயரில் இயங்கினாலும் பெரியார் பெயரில் இயங்கினாலும் அவர்கள் முற்போக்கு ஜனநாயக சக்திகள் தான், இடதுசாரி சக்திகள் தான்.
எனவே இன்றைக்கு இந்திய மண்ணை பொறுத்தவரையில் அகில இந்திய அளவில் சிறுபான்மை மக்களின் நலன்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன்களுக்காகவும் இதர விளிம்பு நிலை சமூகத்தினரின் நலன்களுக்காகவும் பாடாற்ற வேண்டிய பொறுப்பும் அதற்கு தலைமை தாங்க வேண்டிய பொறுப்பும் இடதுசாரிகளுக்கு உண்டு என்று நான் பெரிதும் நம்புகிறவன். அதை தொடர்ந்து வலியுறுத்த விரும்புகிறேன். இந்த உறவு தேர்தல் களத்தையும் தாண்டிய உறவாக வலிமை பெற வேண்டும். நமக்கு ஒரு தேர்தலில் என்ன வெற்றி தோல்வி என்பதல்ல, தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கிற வலதுசாரி அரசியலை, சனாதன அரசியலை முறியடிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வரிந்து கட்டிக்கொண்டு களத்திலே நிற்கிறது. அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் வீரியமாக இயங்குகிறது. இந்த கூட்டணியை சிதறடிக்க வேண்டும், சிதைக்க வேண்டும் என்று சூதுமதியாளர்கள் சூழ்ச்சி பல செய்கிறார்கள். அந்த சூழ்ச்சிகளை முறியடித்து தமிழ் மண்ணில் உங்களுக்கு வேலை இல்லை என்று விரட்டி அடிப்பதற்கான நாட்கள் மிக சொற்பமாக இருக்கின்றன. களம் நெருங்கிவிட்டது, காலம் கனிந்து விட்டது. அவர்களுக்கு உரிய பாடத்தை புகட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அந்த களத்தில் இடதுசாரிகளோடு என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் ஒற்ற துணையாக இருப்போம். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியால் தான் இந்தியாவுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்பதை நாம் இந்த தேர்தலில் உறுதிப்படுத்தியாக வேண்டும். அதற்கு ஒருங்கிணைந்து செயல்பட என்றென்றைக்கும் நாம் ஒரு களத்தில் கைகோர்த்து நிற்போம் என்பதை சொல்லி, நூறாண்டு காணும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் அனைத்து குக்கிராமங்கள் வரையிலும் இந்த புரட்சிகர ஜனநாயக அரசியலை முன்னெடுத்து செல்வதற்குரிய முனைப்பான செயல் திட்டங்களை வரையறுத்து செயல்படுகிற போது அந்த களத்தில் சிறுத்தைகளும் இருப்போம், இருப்போம், இருப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.